ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Vattakanal. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்துல ஒரு வித்தியாசமான விஷயம் இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, காளான், அதாவது போதைப் பொருள் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ட்ரிங்க்ஸ், கஞ்சா, இந்த மாதிரி உடலுக்கு விரோதமான போதைப் பொருள். ஆனா நேச்சுரலான போதைப் பொருள் நிறைய இருக்கு. அதை தேடி அலையிற கூட்டம் ஒண்ணு இருக்கு. அதுதான் இந்த Vattakanal அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அந்த போதை காளான் ஒண்ணு விளையுது. அதை வந்து இந்த படத்துல ஒரு கதையா வச்சு அது எப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர் கே சுரேஷ், மீனாட்சி கோவிந்தராஜன், வித்யா, ஆடுகளம் நரேன், மனோ, துருவன் மனோ. இந்த படத்துல துருவன் மனோ தான் ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஆர் கே சுரேஷ் தான் வில்லனா பண்ணியிருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா மகன் இப்படிங்கிற மாதிரி கதை வந்து போகுது. ஆர் கே சுரேஷுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அந்த போதை காளான் அதிகமா விளையக்கூடிய அந்த இடத்தை வந்து நம்மளோட சொந்த இடமா மாத்தணும் அப்படிங்கிறது ஆர் கே சுரேஷோட மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கு. அந்த இடம் யார் இது அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நம்ம ஹீரோயினோட பேர்ல இருக்கு. அதை எப்படியாச்சும் நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு ஆர் கே சுரேஷ் வந்து சில பல வேலைகள் பார்க்கறாரு. அப்போதான் நம்ம ஹீரோ துருவன் மனோக்கு நம்ம ஹீரோயின் மேல லவ் வந்துருது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துறது ஆர் கே சுரேஷுக்கு பிடிக்கல. அப்பப்ப வான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. காதல் கத்திரிக்காய் இப்படிலாம் வந்து நிக்காத அப்படின்னு வான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு சைடு லவ், ஒரு சைடு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ரெண்டு மைண்டாவே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போதான் வித்யா வராங்க. வித்யா என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இருந்து ஆர் கே சுரேஷை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல வர்றாங்க. ஏன் அப்படின்னா, தன்னோட அப்பாவான ஆடுகளம் நரேன் இருக்கார்ல, அவருக்கு வந்து துரோகம் பண்ணி ஆர் கே சுரேஷ் தான் அவரை கொன்றுவார். அதனால ஆர் கே சுரேஷை எப்படியாச்சும் பழி வாங்கணும், அதுவும் தன் கண் முன்னாடி தான் அவன் இறந்து போகணும் அப்படிங்கிற ஒரு வெறி வித்யாவுக்கு இருக்கு. இப்போ அப்பா மகனுக்குள்ள பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதுனால வித்யா வந்து அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்க அப்பா வந்து ஒரு பெரிய மலைப்பாம்பு, அவன் என்னைக்கா இருந்தாலும் உங்க எல்லாத்தையும் முழுங்கிடுவான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி பயமுறுத்துறாங்க. அதை கேட்டும் நம்பாத துருவன் மனோ நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, நம்பிக்கிட்டே இருக்காரு. அது ஒரு சீன்ல வந்து அவங்க அப்பாவே எதிரியா வந்து நிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சைடு போனாலும் ஹீரோயின் என்ன பண்ணிட்டாங்க இடத்த அப்படின்னா, ஹீரோயின் வந்து மதுரையில இருந்து யாரோ வந்தாங்க, அவங்களுக்கு வந்து இடத்த எழுதி கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இது அந்த இடத்துல வேலை பார்க்குற மக்கள் எல்லாத்துக்குமே மனசை வந்து பாதிச்சிருது. அப்படின்னா நம்ம வேலைக்கு எங்க போவோம் அப்படின்னு அதை பொறுக்க முடியாத மக்கள் என்ன பண்றாங்க, ஹீரோயினை வந்து மர்டர் பண்ணிடுறாங்க.
ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது ஹீரோயின் வந்து அந்த இடம் எல்லாத்தையுமே அங்க வேலை பார்த்தவங்களுக்கே சம சரிசமமா பிரிச்சு எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு. அது தெரிஞ்ச உடனேயுமே அந்த கொலை பண்ணவன் என்ன பண்றான், சூசைட் பண்ணிடுறான். ஏடா இது கதை எல்லாமே சொல்லிட்டோம் அப்படின்னு பாக்குறீங்களா? அதுதாங்க Vattakanal என்ன சொல்லுது அப்படின்னா, பல்ப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த போதை காளான் அதை வந்து ஒரு படமா ஒரு வித்தியாசமான முறையில பண்ணியிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான படம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பட்ஜெட்ல பண்ணியிருக்கிறதுனால நல்லாவே படம் அமைஞ்சிருக்கு. அந்த கொடைக்கானல் தான் அந்த Vattakanal. இந்த படத்தை ஒரு தடவை பாருங்க. இந்த Vattakanal என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கே புரியும். இதோட நான் அடுத்த விமர்சனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.